அன்று குடிப்பழக்கத்துக்கு அடிமை, இன்று ஐம்பத்தி எட்டு வயதில் மூன்று டிகிரி. யார் இந்த நடிகர் தெரியுமா? பொதுவாக வாழ்க்கையில் எப்போது எது நடக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. அந்த வகையில் சினிமா நடிகர் ஒருவர் முன்பு மது பழக்கத்துக்கு அடிமையாகி பின் அதிலிருந்து மீண்டு இன்று ஐம்பத்தி எட்டு வயதில் கையில் மூன்று டிகிரி சினிமாவிலும் நிஜத்திலும் சாதித்திருக்கிறார். அந்த நடிகர் யார் என்பது குறித்துதான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, காமெடி நடிகர் முத்துக்காளைதான். எந்த வயதிலும் படிக்கலாம், சாதிக்கலாம் என காட்டியவர் பலர் உள்ளனர். அந்த லிஸ்டில் நடிகர் முத்துக்காளையும் உள்ளார். சண்டை மாஸ்டரான முத்துக்காளை சினிமாவில் காமெடி நடிகராக வலம் வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரலாறு படத்தில் பி ஏ டிகிரி முடித்த முத்துக்காளை தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை பட்டம், தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் படித்திருக்கிறார். இது உங்களுக்கு தெரியுமா?